அல்லாவுதீன், என்னடா கடை திறக்க நேரமாச்சு, புறப்படல? இங்க உட்காந்துக்கிட்டு என்ன யோசனை?
எப்ப பார்த்தாலும் கடை, வியாபாரம், சம்பாத்தியம் இவ்வளவுதானே? வாழ்க்கையில வேற ஒண்ணுமே இல்லையா?
எனக்கு என்னப்பா, கடைக்கு போறதுக்கு நேரமாச்சேன்னு கேட்டேன். எனக்கு என்ன, உட்கார்ந்தா உட்காரு, இல்ல போ. வியாபாரத்துக்கு ஏதோ.
அம்மா
என்னடா?
நல்ல கையே
சரி சரி, விஷயத்துக்கு வா.
அது. நான் சொல்லுவேன், அப்புறம் நீ உனக்கு என்னத்துக்குடா சின்ன பையன் உனக்கு வேணாம் அப்படிம்ப. என்னத்துக்கு
சொல்லு மகனே, உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் இந்த அம்மா கிட்ட சொன்னேன்னா உன் ஆசையை நான் நிறைவேற்றி வைப்பேன்ல.
நிறைவேற்றி வைப்பேல்ல?
ம்,
அப்ப அலீஃப்னு சத்தியம் பண்ணி கொடு. அம்மா, நீங்க தனியா வீட்டு வேலையெல்லாம் செய்யறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. அதனால நான் உடனே ஒரு நிக்காக செஞ்சுக்கிறதா முடிவு செஞ்சுட்டேன்.
அதுக்கு தானா இவ்வளவு பெரிய பீடிகை போட்டேன். இன்னைக்கே பொண்ணை தேடுறேன்.
அந்த கஷ்டமே உங்களுக்கு வேணாம்மா. நான் ஒரு பொண்ணை பார்த்து முடிவு பண்ணிட்டேன்.
அப்படின்னா அந்த பொண்ணையும் உனக்கு கல்யாணம் செஞ்சு கொடுக்குறேன். பொண்ணு யாருன்னு சொல்லு.
பொண்ணு பெரிய இடத்துல இருக்கு.
எங்க வேணும்னாலும் இருக்கட்டுமே, அவங்க பாப்பா யாருன்னு சொல்லு, நான் போய் கேக்குறேன்.
அவ வாப்பா நம்ம நாட்டு ராஜா. பொண்ணு வேற யாரும் இல்லை, இந்த நாட்டு இளவரசி ரோஷினி.
என்னடா மகனே சொல்ற? உன் தலைக்கு ஆபத்து, விளையாடுறியா?
நிஜமா தம்மா சொல்றேன்,
அல்லா, விபத்தை விலைக்கு வாங்கிக்கிறேடா.
நீ பயப்படாதம்மா. நான் ராஜகுமாரியை சந்திச்சு பேசிட்டேன். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மனப்பூர்வமா நேசிக்கிறோம். நீ எனக்காக உடனே அரண்மனைக்கு போய் ராஜா கிட்ட பொண்ணு கேட்கணும். போமாட்டியா? சரி, அப்படின்னா நான் ராஜகுமாரியை பலவந்தமா தூக்கிட்டு வந்துருவேன்.
ஐயோ வேண்டாம் மகனே, நானே போறேன். உன் தலையை வெட்டுறதுக்கு பதிலா உனக்காக என் தலையை வெட்டட்டும்.
இல்லம்மா, இன்னைக்கு நம்ம ராஜா முடிசூடி பட்டத்துக்கு வந்த நாள். இன்னைக்கு பிரஜைகள் என்ன கேட்டாலும் மனசு கோணாம தர்றது வழக்கம். அது தெரிஞ்சுதான் உன்னை அனுப்புறேன்.
சரி போறேன்.
<laughs>
ஆரம்பனா
அமீர், என்னுடைய அம்மா இந்த தேசத்து ராஜாவை சந்திக்க போறாங்க. அவங்க கொண்டு போறதுக்கு தேவையான பொக்கிஷங்களையும் அந்த பொக்கிஷங்களை கொண்டு போறதுக்கு தேவையான
எடா வெட்ட குட்டிகள் வேணுமா?
ஏற்பாடு செய்.
கூப் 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 கூப். இந்த பெண்கள் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
போதும் போதும் போதும். அம்மா,
யார் நீங்கள்?
என் பெயர் ஃபாத்திமா, அல்லாவுதீனுடைய தாயார். உங்களுக்கு காணிக்க சமர்ப்பிக்கவே வந்திருக்கிறேன்.
ஓ, என் உயிரை காப்பாற்றிய அலாவுதீனுடைய தாயாரா நீங்கள்? அலாவுதீன் மீது எனக்கு எப்பவும் பிரியம் உண்டு. ஆமா, உங்களுக்கு என்ன வேண்டும்?
ஷாஹின் ஷா, என் மகன் அல்லாவுத்தீனுக்கு ஒரு பெண் மீது காதல். அவளைத்தான் கல்யாணம் செய்து கொள்வேன் என்று பிடிவாதமாக இருக்கிறான்.
பலே, பிறகென்ன? பெண்ணின் பெற்றோரை அழைத்து நிக்காக முடிக்க நான் ஏற்பாடு செய்கிறேன்.
அந்த பெண் நாங்கள் கனவில் கூட நினைக்க முடியாத அளவிற்கு மிக உயர்ந்த அந்தஸ்துள்ளவள்.
அந்தஸ்தாவது கௌரவமாவது அல்லாவின் பார்வையில் இந்த பூமியில் வாழும் எல்லோருமே சமந்தான். அந்த பெண் யார் சொல்லுங்கள், அலாவுதீனுக்கு நான் நிக்காஹ் செய்து வைக்கிறேன்.
அது உங்கள் மகள் ரோஷினி இளவரசி தான் மகாராஜா.
என்ன திமிர் உனக்கு? எவ்வளவு தைரியம் இருந்தால் இளவரசியை பெண் கேட்க வருவாய் நீ?
ஏய், இவங்களை கொண்டு போய் சிறையில் தள்ளி சித்திரவதை செய்யுங்கள்.
நில்லுங்கள். இன்றைக்கு நான் பதவியேற்ற நாள், அதனால் உன்னை விட்டு விடுகிறேன். மேலும் அலாவுதீனுடைய தாயார் இனிமேல் இம்மாதிரி எண்ணத்தோடு இங்கு வரக்கூடாது, போய்விடு.
அம்மா,
அரண்மனையில என்ன அவங்க கொல்லாம விட்டது நீ செஞ்ச பாக்கியம். என்ன சிரிச்சதும் பண்ண சிப்பாய்கள் சுத்தி வந்துட்டாங்க. அல்லாவோட கிருப்பையால எப்படி என்ன தப்பிச்சு வந்துட்டேன். இனிமே இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு வரக்கூடாதுன்னு ராஜாவோட ஆணை. இத பாருப்பா, இனிமே அந்த ராஜகுமாரியோட நெருப்பே வேண்டாம். நீ அவளை மறந்துரு.
என்னம்மா இந்த நேரத்தில்?
எனக்கு உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
கேளம்மா.
நான் இதுவரைக்கும் உங்ககிட்ட எதுவுமே கேட்டதில்லை.
ஆமா, எது வேண்டுமானாலும் கேள், அதை நிறைவேற்றி வைக்கிறேன்.
பாக்தாத் மன்னர் வாக்கு தவற மாட்டார் என்பது எனக்கு தெரியும்.
நான் இப்பொழுது கேட்கப் போவது என்னுடைய வாழ்க்கையை பற்றி.
எனக்கு புரியவில்லையே.
அலாவுதீனின் உம்மாவை அவமதித்து அனுப்பிவிட்டீர்களே.
ஆமா, உன்னை நிக்காஹ் செய்து கொள்ள அலாவுதீனுக்கு என்ன அந்தஸ்து இருக்கிறது?
அந்த இருந்தால் மட்டும் போதுமா? எந்த ராஜகுமாரனையும் விட அலாவுதீன் வீரத்தில் சளைத்தவர் இல்லையே. அவருடைய வீரத்தை பலமுறை நீங்களே பாராட்டவில்லையா?
நீ என்னமா சொல்லுகிறாய்?
இன்னும் உங்களுக்கு புரியவில்லையா? நான் அலாவுதீனை நேசிக்கிறேன்.
ரோஷினி!
ஆமா, அலாவுதீனை தவிர வேறு யாரையும் நான் நிக்காக செய்து கொள்ள மாட்டேன்.
இவ்வளவு விலை மதிப்பில்லாத ரத்தனங்களையும் பவளங்களையும் சாதாரண மனுஷ ராஜாவுக்கு பரிசளிக்க முடியாதே, அலாவுதீனுக்கு எப்படி கிடைச்சிருக்கும்?
அதான் எனக்கும் சந்தேகம். இதுல ஏதோ ரகசியம் அடங்கி இருக்கு.
சலாம் அலைக்கும். இந்த துணி பாருங்க, இது பாருங்க, இது வேற.
அலாவுதீன், வெளிநாட்டு ரத்ன வியாபாரிகளிடம் நடந்த கொள்ளைக்காக உன்னை கைது செய்து வரும்படி மன்னர் உத்தரவு.
கொள்ளையா? நானா? எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க.
அது மன்னர் தர வேண்டிய தீர்ப்பு.
அல்ல
ஏய், இவனை பிடிச்சு கட்டி இழுத்து வாங்கடா. சல்.
இல்ல, எனக்கு ஒண்ணும். அபு,
அலாவுதீன், அலாவுதீன்,
பாக்தாதில் நடந்த எல்லா அக்கிரமங்களுக்கும் அநீதிகளுக்கும் இவன் தான் காரணம்.
கமரி,
நம்முடைய விருந்தாளியா வந்த சாம்தேச ராஜகுமாரிடம் கொள்ளையடிச்சதும் இல்லாமல் நாட்டில் நடக்கிற எல்லா அக்கிரமங்களுக்கும் காரணம் இவன் தான். செய்யறதையெல்லாம் செஞ்சுவிட்டு சாம்தேச ராஜகுமாரியை காப்பாத்துறது போல நடித்தான் இவன். ஆ, ஒரு சமயம் உங்க உயிரையும் காப்பாத்தினாலோ, அது ஒரு நாடகம்தான். கொள்ளைக்காரர்களை உங்க மேல ஏவி விட்டு விட்டு அவங்களோட போராடி உங்க உயிரை காப்பாத்துறது போல நடித்தான் இவன். வேண்டுமென்றே தன் மேல் ஏற்படுத்திக் கொண்ட காயங்கள் இவன் செயல்களை எல்லாம் நம்ப வைத்து விட்டது. இப்ப புரிஞ்சுதா சாஹன்ஷா இவ யாருன்னு?
நீ சொன்ன குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் என்ன ஆதாரம்?
பாக்தாத் நகரத்து இளவரசியை பெண் கேட்டு இவன் தாயாரிடம் கொடுத்து அனுப்பினானே, அது என்ன தெரியுமா? விலை மதிக்க முடியாத ரத்தனங்களும் வைரங்களும். இவைகளெல்லாம் மகாராஜாக்களிடமோ அல்லது கொள்ளைக்காரரிடமோ தான் இருக்க முடியும். இவன் மகாராஜா இல்லை. பிறகு இவன் யார் என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள்.
அலாவுதீன், இதற்கெல்லாம் என்ன சொல்லுகிறாய்?
அல்லா மேல ஆணையா நான் எந்த தவறும் செய்யல.
இன்னும் உங்களுக்கு சந்தேகமா? ஷாயின் ஷா, அலாவுதீன் மீது தங்களுக்கு அனுதாபம் உண்டு என்று எனக்கு தெரியும். ஆனால் அவனுக்கு அளிக்கப் போகும் தண்டனைக்கு அது தடையாக இருக்கக்கூடாது. பாக்தாத் நகர நீதிக்கும் நேர்மைக்கும் களங்கம் உண்டாகிவிட்டது என்ற குற்றச்சாட்டுக்கு நீங்கள் ஆளாக வேண்டாம்.
அலாவுதீனுக்கு தண்டனை அளிக்க என்னால் முடியவில்லை. அந்த பொறுப்பை மௌலவியிடமே ஒப்படைக்கிறேன்.
அல்லாஹ்.
அலாவுதீன் கையை அவிழ்த்து விடுங்கள். எல்லா உண்மைகளும் தெரிந்த அல்லாவின் சாட்சியாக சொல்லுகிறேன், அலாவுதீன் நிரபராதி. அவனை விடுதலை செய்கிறேன். அல்லாவின் ஆசி உனக்கு என்றைக்கும் இருக்கும். போய் வா.
ஆலம்பனா. என்ன அது, யாரையுமே காணோம். ஆலம்பனா சந்துல பொந்துல இண்டுல இடுக்குல எங்க ஒளிஞ்சிருந்தாலும் குப்புன்னு வாங்கும். ஆலம்பனா
சும்மா ஒளிஞ்சு விளையாடலாம்னு நினைச்சேன். சரி, இப்ப நீ போய் ஒளிஞ்சுக்க, நான் கண்டுபிடிக்கிறேன். அமீர், நான் தோத்துட்டேன், நீ வெளியே வா.
வந்தேனே. அடி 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 அசிக்தா அசிக்தா அசிக்தா, என் நாக்கு என் மூக்கு என் ராஜா.
சரி அமீர், விளையாடினது போதும். நீ ஒண்ணு செய். நான் இப்ப உங்ககிட்ட ஒண்ணு கேட்க போறேன். அதை உன்னால கொண்டு வந்து கொடுக்க முடியுமா?
ஆலம்பனா, அப்படி என்ன அதிசயமான பொருளை கேட்க போறீங்கோ சொல்லுங்க.
இரு வரேன். உலகத்துல இதுவரைக்கும் யாருமே அணியாத ஒரு ஆடை வேணும்.
ஆலம்பனா,
ஏ முடியாத?
யாரும் அணியாததா? நான் தரேன்.
அமீர், அமீர், என்ன?
எனக்கே வெக்கமா இருக்குது. தாங்கெடுத்தா தைக்கெடுத்தா உன்னையும் கெடுத்தா என்னையும் கெடுத்தா குப்பா ரோசு பத்தினி ஜப்பா.
ஐயோ, உனக்கு வர வர ரொம்ப திமிர். அமீர், அமீர்.
ஆரம்பனா இன்னமே என்ன பாக்கணும்னு உங்களுக்கு ஆசையா இருந்தா பேயிங்க விளக்க நான் வர்றேன்.
ஒரு தையல்காரனின் மகனான அலாவுதீன் இளவரசியை திருமணம் செய்து கொள்வது என்பது இந்த நாட்டிற்கே அவமானம் இல்லையா?
முடிவல்ல, இளவரசி ரோசினியின் விருப்பம்.
மன்னிக்க வேண்டும் ஷாஹின்ஷா, இது இளவரசியின் திருமண பிரச்சனை மட்டுமல்ல. இளவரசியை திருமணம் செய்து கொள்ளப் போகிறவர் தானே நாளை பாக்தாத் சிம்மாசனத்தில் அமரப்போகிறவர்.
மீர் காசிம் சொல்வது நியாயம்தான். பாக்தாத் நகரத்தின் எதிர்காலமே இளவரசியின் திருமணத்தில் தான் அடங்கியிருக்கிறது.
முகமது ஹுசேன், அலாவுதீன் சாதாரணமானவன் அல்ல, வீரமும் விவேகமும் நிறைந்தவன்.
ம், அப்படி என்றால் என்னுடன் பலப்பரீட்சை செய்து அல்லாவுதீன் தன் வீரத்தை நிரூபிக்கட்டும் பார்க்கலாம்.
இந்த போட்டியிலே வெற்றி பெற்ற அலாவுதீனுக்கும் எனது மகள் இளவரசி ரோசினிக்கும் ரப்பியில் அவல் பிறை பதினான்காம் நாள் வெகு சிறப்பாக.
ஜமீலா, ஏன் அழற?
சிலர் அழ வைக்கும் போது அழுதுதானே ஆகணும்.
நீ என்ன சொல்ற?
நீங்க இளவரசியை தான் நிக்கா பண்ணிக்கணும் இல்ல?
ஆமா.
அப்போ இவ்வளவு நாள் என் மனசுல ஆசையை வளர்த்தது
ஜமீலா,
எனக்கு எல்லாம் புரியுது அலாவுதீன். நீங்க பேசினதெல்லாம் வச்சு நான் எவ்வளவு கனவு கண்டேன். இப்போ நீங்க அந்த ராஜ்குமாரியை நிக்கா பண்ணிக்க போறீங்க.
ஜமீலா, நீ என்ன தப்பா நினைச்சிட்ட. ஜமீலா, அபூபக்கர் மாதிரியே நீ என்னையும் சகோதரனா நினைக்கிறேன்னு தான் நான் நினைச்சேன். உன்னை ஒரு நாளும் என்னுடைய மனைவியா நினைச்சு பார்க்கவே முடியல. நீ என் தங்கச்சி தான், என்னைக்குமே நீ என் தங்கச்சி தான். ஜமீலா, உன் மனசுல ஆசையை வளர்க்கிற அளவுக்கு நான் ஏதாவது தப்பா நடந்திருந்தா என்ன மன்னிச்சிரு. ஜமீலா, உனக்கு ஒரு பெரிய இடத்துல நிக்கா பண்ணி வைக்க வேண்டியது இந்த அண்ணனுடைய பொறுப்பு.